குடும்பத்தோட பார்க்கலான்னா முடியாதுன்னா யங்ஸ்டர்ஸ் பார்க்கலாம், சில்ட்ரன்ஸ் அவாய்ட் பண்ணிக்கணும். ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். ஆனால் குழந்தைங்கள முடிஞ்ச அளவு கூட்டிகிட்டு வராதிங்க, குழந்தைங்களுக்கான படம் கிடையாது.
இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த படத்தை பார்க்குறேன். ஓகேவா? நானும் வந்து ஃபர்ஸ்ட் டைம் தேட்டரில் பார்க்கணுன்ட்டு இப்போ தான் பார்க்குறேன். நான் நிஜமாக எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ குவாலிட்டியாக வந்து அவுட்புட் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நான் நடித்த வரைக்கும் தான் எனக்கு தெரியும், டப்பிங் டெஸ்ட் வரைக்கும் தான் எனக்கு தெரியும்.
ஒரு ஹீரோயினி பார்த்தாலே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ ஹீரோயினி பார்க்குறப்ப நல்லா தான் இருக்குது. ஆஹா, நான் பையனா இல்லையே, இவ்வளோ ஹீரோயினியை சைட் அடிக்க முடியலையேன்ற அளவுக்கு எனக்கு இருக்குது. பார்க்குற பையனுங்களுக்கும் இருக்கும். ரெண்டாவது, இந்த மாதிரி பிளே கேர்ள்னு ஏதாவது படம் எடுங்கப்பா, நாங்களும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுப்போம்.
பழகுறாங்கங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது, பழகுனதுக்கு அப்புறம் அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. பொண்ணு வந்து பையனை பிளாக்மெயில் பண்ணி நான் கேள்விப்படல, பட் இப்போ இருக்கலாம். ஆனால் வந்து கண்டிப்பாக பசங்க வந்து பொண்ணுங்களை பிளாக்மெயில் பண்ணுறது உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
எவ்வளோ காசு கொடுத்தாலும் இந்த மாதிரி நடிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. யாருக்காண்டி அவங்க நடிச்சாங்கன்னா பாலாஜிக்காண்டி தான். உண்மையிலே அவன் வெளியில் வரணும், நல்லவன் வெளியில் வரணுங்கிறக்காண்டி ஒரே காரணத்துக்காண்டி சாக்ஷி வந்து சுந்தர்சி படத்தில் பண்ணாததை மற்ற எந்த படத்துலையும் பண்ணாத வந்து இதில் நம்பி பண்ணியிருக்காப்புல, பாராட்டணும்.
எல்லாரும் நல்லா நடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க, படம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. நானும் படம் பார்த்தேன், படம் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக பாருங்கள். உங்களை நானும் டிசப்பாயின்ட் பண்ண மாட்டேன், படமும் டிசப்பாயின்ட் பண்ணாது. கண்டிப்பாக எல்லோரும் பார்க்க வேண்டிய படம். என்ன குழந்தைங்களோட பார்க்க முடியாது. பட் எனக்கு தெரிஞ்சு இது அவ்வளோ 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 பிட்டுலாம் இல்லை படத்தில் சொல்ல போனால். அது ரொம்ப இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. உங்களுக்கு எப்படின்னு தெரியல. பயங்கரமாக என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க. நான் வர சீன்ஸ் எல்லாம் காமெடியும் கடைசியில் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஏன்னா கடைசியில் மட்டும்தான் காமெடி வந்தது. எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிருக்குங்க படத்தில். நீங்கள் படத்தில் வந்து ஒரு லூப் ஹோல் லாஜிக்கல் இல்லைன்னா லேக் ஆகுது, இங்கே தேவையில்லாமல் சீன் வச்சுருக்காங்க அப்படின்னு வந்து நீங்கள் சொல்லவே முடியாது. நானும் ஒரு மூவி லவர் தான். ஆஸ் அ மூவி லவர் எனக்கு இந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ என்ன மாதிரி மூவி லவர்ஸ்க்கு எல்லாருக்குமே இந்த படம் பிடிக்கும். ஏங்க நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஏன்னா இவ்வளோ நல்லா அவுட்புட் வந்திருக்கும். நானும் சத்தியமாக இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த படத்தை பார்க்குறேன். ஓகேவா? நானும் வந்து ஃபர்ஸ்ட் டைம் தேட்டரில் பார்க்கணுன்ட்டு இப்போ தான் பார்க்குறேன். நான் நிஜமாக எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ குவாலிட்டியாக வந்து அவுட்புட் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நான் நடித்த வரைக்கும் தான் எனக்கு தெரியும், டப்பிங் டெஸ்ட் வரைக்கும் தான் எனக்கு தெரியும். இங்கே வந்து ஆஸ் அ ஹோல் பேக்கேஜாக பார்க்கும்போது படம் வந்து ஆக்சுவலாக ஏ செம்ம இல்லை, செம்ம எடுத்திருக்காங்கல்ல அப்படின்னு இருந்தது. நான் சும்மாலாம் சொல்ல, நல்லா சூப்பராக இருக்குது படம். Thank you.
இருக்கு படம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. குடும்பத்தோட பார்க்கலான்னா முடியாதுன்னா யங்ஸ்டர்ஸ் பார்க்கலாம், சில்ட்ரன்ஸ் அவாய்ட் பண்ணிக்கணும். ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். ஆனால் குழந்தைங்கள முடிஞ்ச அளவு கூட்டிகிட்டு வராதிங்க, குழந்தைங்களுக்கான படம் கிடையாது. ஏன்னா செகண்ட் ஹாஃபில் ஃபுல்லாமே உங்களுக்கு தேவையில்லாத சீன்ஸ் இருக்குது. நம்மளே ஸ்க்ரால் பண்ணும்போது நம்ம குழந்தை ஃபோனில் ஏதாவது பார்த்தா நம்ம ஸ்க்ரால் பண்ணி விடுவோம்ல. ஸோ அந்த மாதிரி செகண்ட் ஹாஃபில் அந்த மாதிரி சீன்ஸ் இருக்குது. ஸோ அது குழந்தைங்க பார்க்க வேண்டாம். மற்றபடி அது அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக கூட இருக்கலாம், இப்படியா அப்படியான்ற மாதிரி. ஸோ அதனால்
தவறா இருக்கு. மற்ற ஆண்களுக்கு வெளியில ஒரு பெண்களுக்கு காட்டுறதுனால தான் அவங்க என்ன பண்றாங்க, வெளியில போய் தப்பு பண்றது. இது ஒரு சோர்ஸ் ஆகும்.
இது வந்து நம்ம மோட்டிவேட்டா அப்படி பார்த்தா நிறைய உண்மை சம்பவங்கள் இருக்குல்லண்ணா.
உண்மை சம்பவத்தை மறைக்கிறேன்னு இப்படி காமிச்சா அவங்க என்ன பண்ணுவாங்க, பார்த்துட்டு போய் வெளியில கண்டிப்பா சொல்யூஷன் கிடைக்காத தவறு பண்ணதான் செய்வாங்க.
பண்ணக்கூடாதுன்றக்காக
பண்ணக்கூடாதுன்றதை நீங்க என்ன பண்ணிக்கணும், வட்டிக்கு வாங்கிட்டு ஒருத்தவங்க உள்ள போறாங்க அந்த மாதிரி முடிச்சிட்டு இருக்கலாமே, இப்படி காமிக்கணும்னு அவசியம் இல்லை.
அது அப்படி காட்டுற, எப்படி சொல்றது, அது அப்படி காட்டினாதான் மெசேஜ் போய் சேரும்னா.
கிடையாது மேடம். இன்னைக்கு வந்து செய்தியில ஒரு பெண்ணோட வெளியிட்டா கூட ஒண்ணு முகத்தை பிளர் பண்ணுவாங்க, இல்ல கண்ணை மறைச்சிருவாங்க. நீங்க ஓப்பனா காட்டுறீங்கல்ல, அதுக்கு நான் கேட்கறேன். நான்
இப்போ நெகட்டிவ் விட நம்ம பாசிட்டிவ் விட நெகட்டிவ் தான் ரீச் ஆகுது. ஸோ இப்படி இருக்குன்னு சொன்னாதான் வந்து படத்தை பார்ப்பீங்க, இல்லைன்னா நீங்க எப்படி படத்தை பார்ப்பீங்க
அது உங்க கண்ணோட்டத்துக்கு வேற, பாக்குற ஆண்களோட கண்ணோட்டத்துக்கு வேற மாதிரி இருக்கணும். இதெல்லாம் தவறு செய்யதான் தூண்டுமே தவிர தவறு நிப்பாட்டி இந்த படம்.
அப்படின்னு எனக்கு தெரியலண்ணா.
அதான் உங்களுக்கு தெரியாது மேடம், நாங்க சொல்றோம். நாங்க இது வந்து தவறு.
நீங்க ஒரு பசங்களோட மோட்டிவ்ல இருந்து சொல்றீங்களா என்னன்னு எனக்கு தெரியல.
ஆமா,
ஆனா எனக்கு தோணும் போது இந்த சீன்ஸ் வேண்டாம், தேவையில்லைன்ற மாதிரி தோணல.
சினிமால நாலு குத்து பாட்டு, சினிமால நாலு, அதான் மேடம், சினிமால நாலு குத்து சாங்ஸ் வைக்கிறத எங்க இளைஞர்களை என்ஜாய் பண்ணணும் அப்படின்றப்ப இந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, போய் பார்க்க தான் செய்வாங்க.
படத்துக்கு தேவையானதா கொடுத்துருக்காங்கன்றதா.
பார்த்துட்டு தவறு நடக்க தான் செய்வாங்க.
அப்படி பார்த்தா இன்னைக்கு யூடியூபர்ஸே தேவையில்லாதெல்லாம் போட்டுட்டு இருக்காங்கல்ல.
அது வேற மேடம். சோசியல் மீடியான்றது அவங்க தனிப்பட்ட முறையில் காசு கொடுத்துட்டு வந்து படம் பார்க்கும்போது எல்லாரும் உட்காந்துருக்கீங்க. அப்ப இந்த மாதிரி காட்டக்கூடாது, நாங்கள் பெண்கள் சப்போர்ட் பண்ணக்கூடாது.
நான் ரொம்ப ஓவராலா இல்லைண்ணா,
நியாயமா இது ஒரு விஷயம்.
படத்துக்கு என்ன தேவையோ அதான் இருக்கு. ரொம்ப ஓவராலா இல்லை, அப்படியெல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாலாம் காட்டல. படத்துக்கு என்ன சீன் தேவையோ அதை தான் காமிச்சிருக்காங்க. அப்படி பார்த்தா காசி விஷயம் தான் மையமா வச்சு வச்சு எடுத்திருக்காங்க. பசங்க இதை பண்ணக்கூடாது, இப்படி பண்ணா இப்படி நடக்கணும், கேர்ள்ஸுக்கு ஒரு மோட்டிவேஷனுக்காக ஒரு பாதுகாப்புக்காக தான் இந்த படம் கொடுத்துருக்காங்க.
அதெல்லாம் ரைட்டு தான் மேடம். இருந்தாலும் இந்த திரையில உள்ள காட்சியா பார்க்கும்போது ரொம்ப வல்கரா இருக்கு.
அது டைரக்டர்லாம் கேட்கணும்.
அதுதான் சொல்றேன், வல்கரா இருக்கிறது வந்து ஒரு பெண்களை நீங்க சப்போர்ட் பண்ணாங்க.
வல்கரா இருக்க பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணலைன்னு சொல்ற, சப்போர்ட் பண்ணல, பெண்கள் பாதிக்கிறாங்க, ஃப்ளர்ட் ஆகுறாங்க. ஸோ இதை வந்து பெண்களுக்கு வந்து சப்போர்ட்டாக நான் சொல்லலை, படத்துக்கு என்ன தேவையோ அதுதான் கொடுத்துருக்காங்க. அது டேரக்டரோட பாயிண்ட் ஆஃப் வியூ. நமக்கு என்ன தெரியும், படம் ஜஸ்ட் நம்ம 2 ஹவர்ஸ் பார்க்க பார்க்குறோம்.
எமோஷனே இந்த படத்துல வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்த காமிச்சுதான் ஒரு சாங் ப்ரமோஷன் பண்ணிருக்காங்க.
அந்த சாங் காமிச்சனால தான்.
அப்புறம் என்ன யோசிச்சு
அவருக்கு ஏதாவது நெகட்டிவா சொல்லிட்டீங்கன்னா மைக் எடுத்துன்னு போயிடுவாருங்க. ஏங்க மூச்சு பிடிக்க பேசின்னு இருக்கீங்க?
சம்மதிச்சு ஒன்றா வாழ்கிறதுங்கிறது வேற ஒரு விஷயம். அது என்ன மாதிரி காரணம் சொல்லி அவங்க பழகுறாங்கங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது, பழகுனதுக்கு அப்புறம் அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. பொண்ணு வந்து பையனை பிளாக்மெயில் பண்ணி நான் கேள்விப்படல, பட் இப்போ இருக்கலாம். ஆனால் வந்து கண்டிப்பாக பசங்க வந்து பொண்ணுங்களை பிளாக்மெயில் பண்ணுறது உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். நிறையா விஷயங்கள் இருக்குது. இந்த படமுமே நிறையா உண்மை சம்பவத்தை தழுவுன படம் தான். ஃபயர் மூவி நம்ம சொல்லிடுறோம். பட் உண்மையாக சொல்லணும்னா ஃபயர், அந்த ஒரு ஃபயர் வந்து எதுக்காக வச்சாரு அப்படின்னு சொன்னால் கேர்ள்ஸோட ஃபயருக்காக தான்.
ஏன் அப்படின்னா எனக்கு படத்தில் வந்து ஒரு 5-6 விதமான கேர்ள்ஸ் காட்டுவாங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான அவங்களோட கேரக்டரை கொண்டுட்டு வந்த விதம் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி ஆக்சுவலி வந்து மீனாட்சி, அவங்க பிக் பாஸோட மீனாட்சி, அவங்கள காட்டின விதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறது, கை குழந்தையோட இருப்பாங்க அவங்க. நீங்கள் சொல்கிறீங்களே அந்த ரெண்டு பேரும் சம்மதிச்சு தானே ஒன்றா இருந்தாங்க அப்படி, அதில் என்ன பாதிப்பு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்கும்போது அவங்க ஒரு வட்டிக்கு வர்றவன் வந்து ரொம்ப அவங்கள வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுவான்.
இல்ல ஸ்டோரி வேண்டாம்.
அந்த பொண்ணு நினச்சிருந்தா
இப்போ பெண்களே வந்து நான் அவங்க சொல்றாங்கல்ல, ஒரு சிலர் வந்து கள்ள காதலும் சரி நல்ல காதலும் சரி, நாங்க யார் கூட வேணா ஒன்னா இருப்போம், அது எங்களோட பெண் சுதந்திரம்ன்றாங்கல்ல.
பெண் அதே தான் ஆண் சுதந்திரமோ? எனக்கு ஒரு கேள்வி கேட்குறேன், நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் யார் கூட வேணாலும், நான் பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, யார் யார் கூட வேணாலும் வாழலாம் ப்ரோ, சரிங்களா? அது அவங்களோட சுச்சுவேஷன், அவங்களோட லைஃப் என்னங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும், நம்மளுக்கு புரியாது, ஓகேங்களா? ஆனால் அதுக்கப்புறம் ஒரு விஷயம் நடக்கும் பார்த்தீங்களா? ஆக்சுவலி நீங்கள் என்ன மாதிரி அப்ரோச் பண்ணி வாழ்கிறீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுக்கப்புறம் தான் அந்த ப்ராப்ளம் வருது.
ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த ப்ராப்ளம் வருது. அதுக்கப்புறம் வந்து புலம்புனா என்ன அர்த்தம்?
அதான் நான் தெளிவாக சொல்கிறேனே, ஒரு பொண்ணு வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்து இந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு வேண்டான்னு ஒதுங்கி போனால் கூட எந்த ஒரு பொண்ணுமே ஒரு பையனை வந்து வந்து பிளாக்மெயில் பண்ணுறது கிடையாது.
இல்ல அந்த மாதிரி நடக்குது இல்ல. அது தப்பு, 100 தப்பு ஒரு மாதிரியாகவும் ஒரு தப்பு ஒரு மாதிரியா நடந்தாலும் 101 தப்பு 101 தப்பு தானே.
இல்லை, நான் கேட்குறேன், எந்த பொண்ணுங்க எனக்கு புரியாத விஷயம் என்னென்னா, பையனுமே வாழ்கிறான் பொண்ணுமே வாழ்கிறாங்க, அது அவங்கவுங்க லைஃப் அவங்கவுங்க விருப்பப்பட்டு வாழ்கிறது. விருப்பப்பட்டு வாழ்கிறதுக்கும் ஏமாற்றி வாழ்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது ப்ரோ. நான் உங்க கூட ரிலேஷன்ஷிப்பில் இருக்க போகிறேன்னு.
எவ்வளோ காசு கொடுத்தாலும் இந்த மாதிரி நடிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. யாருக்காண்டி அவங்க நடிச்சாங்கன்னா பாலாஜிக்காண்டி தான். உண்மையிலே அவன் வெளியில் வரணும், நல்லவன் வெளியில் வரணுங்கிறக்காண்டி ஒரே காரணத்துக்காண்டி சாக்ஷி வந்து சுந்தர்சி படத்தில் பண்ணாததை மற்ற எந்த படத்துலையும் பண்ணாத வந்து இதில் நம்பி பண்ணியிருக்காப்புல, பாராட்டணும். படம் எல்லாரும் பார்க்க முடியாது. செட் ஆஃப் ஆடியன்ஸ்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு மனசில் தான் ஓடும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா எனக்கு த்ரில்லர் படம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா ரோம்காம் படம் பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி படத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா மிட் ரேஞ்சில் வந்து சின்ன பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் கண்டிப்பாக அடுத்த ஷோ ஃபில் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கு படம். மியூசிக் இதெல்லாம் நல்லா இருக்குது, ஒரு தடவை பார்க்கலாம், மோசமே கிடையாது. 10க்கு வந்து 6.2 கொடுப்பேன். இதுக்கு
சொல்லுங்க.
இல்ல அதுக்காக வச்ச மாதிரி இருக்கா இல்ல லைக் மெசேஜா இருக்கா?
நானு இல்ல இல்ல மெசேஜா இருக்கு ப்ரோ. அது வந்து ஒன்றும் அது இந்த வேணும்னே இதை வைக்கணும்லாம் வைக்கல. படத்துக்கு அது தேவைப்பட்டது, அதனால வச்சிருக்காங்க. படத்தை அப்படி கொண்டு போனதுனால தான் எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தை பார்க்குற அளவுக்கு வந்திருக்காங்க, இந்த அளவுக்கு பேசுற அளவுக்கு வந்திருக்காங்க, பேசவும் செய்றாங்க. ஒரு உண்மையிலே ரியலா இன்னைக்கு ஆண்கள் அப்படிதான் இருக்காங்க. ஒரு தனியா போராடுற ஒரு பொண்ணுகிட்ட ஒரு ஆண்கள் அப்படிதான் இருக்காங்க. அதை அவங்க ஓப்பனா சொல்லியிருக்காங்க, எதையுமே மறைக்காம ஓப்பனா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படிலாம் இருந்துட்டோமேன்றதுக்காகவும் பெண்கள் வந்து அந்த ஆணை மன்னிச்சிடக்கூடாது, விட்டுறக்கூடாது, அவனுக்கு பயந்துடக்கூடாதுன்றத படத்துல சொல்லியிருக்காங்க.
உமன் ஆஸ்பெக்ட்ல இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு மைனஸா எதுவுமே தெரியலையா? இல்ல எல்லாமே பிளஸ்ஸா இருக்கா? இல்ல இது தேவையில்லை அப்படின்னு தோணுது?
இல்ல அப்படிலாம் எனக்கு எதுவும் தோணல. நடிக்கிற அவங்களுக்கே ஒன்றும் தோணாதப்ப பாக்குற எனக்கு எதுவும் தோணாது. ரெண்டாவது, இதையும் தாண்டி வல்கரா தானே இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அப்ப இந்த அளவுக்கு காட்டுறதுல பிரச்சனை இல்லை. இந்த அளவுக்கு காமிச்சாதான் இது இது இந்த அளவுக்கு நம்மளுக்கு இம்பாக்ட் ஆகும்னா காட்டலாம், தப்பு இல்லை.
ஃபீமேல் கேரக்டர்ஸ் நிறைய இருக்காங்க த்ரூ அவுட் படத்துல. ஸோ அவங்க எல்லாம் வந்து கொலாபரேஷன் எப்படி இருக்கு?
ஆமா,
லைக் ரெண்டு மூணு ஹீரோயின்
ஒரு ஹீரோயினி பார்த்தாலே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ ஹீரோயினி பார்க்குறப்ப நல்லா தான் இருக்கு. ஆஹா நான் பையனா இல்லையே, இவ்வளோ ஹீரோயினியை சைட் அடிக்க முடியலன்ற அளவுக்கு எனக்கு இருக்கு. பார்க்குற பையனுங்களுக்கும் இருக்கும். ரெண்டாவது இந்த மாதிரி பிளே கேர்ள்னு ஏதாவது படம் எடுங்கப்பா, நாங்களும் நாங்கள் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுப்போம், என்ஜாய் பண்ணிப்போம்.
லைக் இது ஒரு ப்ளே பாய் கண்டென்ட்டா?
ப்ளே பாய் கண்டென்ட் தான். ஆமாம், அப்கோர்ஸ் ஹீரோ வந்து ஹீரோவா இல்லைப்பா, வில்லனாக இருக்காரு, ப்ளே பாயாக இருக்காரு. எல்லா படத்துலையும் ஹீரோ வந்து ஹீரோயினியை மட்டும் பார்ப்பாரு, ஹீரோயினியை மட்டும் எல்லாம் பண்ணுவார், அப்படி இருக்கும். இங்கே இருக்கிற எல்லா ஹீரோயினி கூடயும் அவர் பண்ணுறாரு. பார்க்குற எல்லா விர்ஜின் பசங்களுக்கும் எல்லா யங்ஸ்டர்ஸுக்கும் ரொம்ப வருத்தமாக இருக்கும், வயித்தெரிச்சலாக இருக்கும். என் பக்கத்தில் இருக்கவங்களே வயித்தெரிஞ்சதை நான் பார்த்தேன்.
வேலண்டைன்ஸ் டே வைபா இருக்குமா அது?
செம்ம வைப்பாக இருக்கும் ப்ரோ. யாரும் படத்துக்கு வரவங்க எல்லாம் ஓயோ ரூம் போயிடுவாங்க. ஓயோ ரூம் எல்லாம் ஃப்ரீ பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ 10க்கு எவ்வளோ தரலாம் ஓவரால்?
10க்கு அடல்ட்டு கண்டென்ட்டுக்கு 10 கொடுத்துடலாம், கருத்துக்கும் 10 கொடுத்துடலாம் ப்ரோ.